வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
பக்கத்தில் ஒரு அருமையான நூல் படித்து கொடுத்துருந்தாரு. அந்த நூலை நான் ஆர்வமாக படிச்சுட்டேன். ஐயா கிட்ட அதுக்கான ஒரு கருத்துரையும் சொன்னேன். ஐயா, இதில் அந்த இசை ஆர்வம் இருக்கிறவங்க தான், அந்த பாடல் தெரிந்தவர்கள் தான் அதை வந்து உணர முடியும் உணர முடியும். இப்போ சீனின்னு சொல்லி எழுதி வச்சுட்டா உருவமெல்லாம் தெரிஞ்சாலுமே கூட அது சில பேர்த்துக்கு அது இனிக்கிறது இல்லை. அதற்காக அது ஒரு இசை வடிவமாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதற்கான முயற்சியில் தான் இருக்காரு. நன்றி.
வணக்கம். வணக்கம். முதல்ல ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் ஒரு சின்ன ஒரு முயற்சியில் இருக்கேன். அதாவது அவர் தமிழ் பற்றி சில விஷயங்கள் சொன்னார். தமிழை வந்து கொண்டு போய் சேர்த்துறதுல மிகவும் சுலபமான ஒரு மொழினா பாடல் தான். எந்த உலகத்தில் எந்த மூலையிலையுமே அதை சுலபமாக சேர்த்த முடிய ஒரே ஒரு மொழி அது பாடல் தான். சின்ன குழந்தையாட்டும் வயதானவர்களாகட்டும் ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் பாடல் தான். அவர்களுக்கு புரியும்படியான ஒரு தமிழ் வரும்போது அது எப்போ சாகாது. அவர் ஐயா சொன்னார், சாகவே சாகாது. தமிழை யாரும் சாகடிக்க முடியாது. தமிழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும், ஏதோ ஒரு வடிவில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த விஷயத்துக்கான ஒரு விளக்கங்களை எல்லாம் நாங்கள் தேடி தேடி ஆவணப்படுத்துகிற வேலை செய்கிறோம். இப்போ நிறைய ஒரு கடவுள்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அம்மன், மாரியம்மன், மாகாளியம்மன், காட்டூர் மாரியம்மன், பல விதமான அம்மன்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இத்தனை அம்மனையும் ஒவ்வொருவருக்கும் கும்பிடுவீங்க. அங்கே போய் நிற்கும் போது ஒரு சில விதமான உணர்வுகள் எல்லாம் வரும். இதையெல்லாம் தாண்டி மதுரை மீனாட்சி அம்மனை மட்டும் நாம் ஏன் அதிகமாக நேசிக்கிறோம்? அந்த அம்மாவுடைய முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையை எப்படி நேசிக்கிறோம்? அந்த கட்டடம், அந்த கோயிலுடைய பரி அந்த நுழைக்குழு நுழைந்த உடனே எப்படி ஒரு அதிர்வு ஏற்படுகிறது? அதற் போன்ற பல்வேறு பாடகிகள் இந்த உலகத்தில் இருந்தாலும் சுசீலாம்மா என்ற ஒரு குரலில் நான் மயங்கினேன். அந்த குரலுக்கு இன்றைக்கும் ஈடு கிடையாது. எப்படி ஆண்மையிலே நீங்கள் வந்து டிஎம் ஐயாவை பற்றி சொல்கிறீர்கள், அதே பேர் பெண் குரலில் இன்னுமல்ல இன்னும் பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் அது அது யாருனாலுமே அந்த மாதிரி கொண்டு வர முடியாது. அப்படி ஒரு பாடகி பிறப்பிக்க பிறக்கப் போவதில்லை. அந்த ஒரு கா அவர்கள் மேல் குரல் மேல் ஏற்பட்ட ஒரு ஆர்வத்தாலே அதை ஆராய்ச்சி செய்கின்ற வேலையை நான் எழுதினேன். அதனால் முதல் புத்தகமான குயிலுக்கே குரல் தான் சுசீலா. அண்ணன் அவர்களுக்கெல்லாம் நான் அந்த புக்குகளை கொடுத்துருக்கேன். அது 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 மாதிரி இங்கே இசையை எப்படி என்றால் ஒரு ஒரு கடைசி மட்ட ஒரு மனிதனுக்கு இசை ஞானிகளும் ஒவ்வொரு இசை நுணுக்கம் கற்றவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மொத்தமாக எனது பாராட்டுக்கள். எனது தம்பி செந்தில் அப்படி ஒரு வேலையை அருமையாக செய்வார். அவர் எங்கு எது நடந்தாலும் என்னை அழைப்பார். நான் அவருக்கு சென்று அவருடைய ரசிப்பேன். நான் நான் அவருக்கெல்லாம் விமர்சனம் செய்கிற அளவுக்கெல்லாம் இருக்கிறேன் எனக்கு தெரியாது. பட் அவருடைய வேலையை ரசிப்பேன். அற்புதமான மனிதர். அவர் இன்னும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவர் வெற்றி பெறவில்லை, பெற வேண்டும், இன்னும் பெரிதாக பெற வேண்டும்.
இன்னும் பெரிதாக பெற வேண்டும். அவர் வெற்றி பெறும்போது நாம் அனைவரும் கூட இருப்போம். இது என்னுடைய அழகான ஒரு உரை. ஐயா அவர்களை நான் ஒருவரை, நான் சென்னையில் அதிகமாக இந்த இதற்குண்டான வேலையில் செய்யறதுக்கு நான் சென்னையில் அடிக்கடி தங்கியிருப்பேன். அப்போ எஸ் வி சகஸ்ரநாமம், சரிதான், எஸ் வி சகஸ்ரநாமம்னு ஒரு நடிகர் இருந்தார். அவருக்கு அவருடைய மகன் வந்து ஒரு அவார்டு மாதிரி வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தார். போன வருடம் அது இவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அது சொல்லவே இல்லை, நான் சொல்றேன். போன வருடம் அது இவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ சென்னையில் அது ஒரு மண்டபத்தில் நடக்கிற அந்த மண்டபம் எங்க இருக்குன்னே தெரியாது. எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. நானும் எனது நண்பரும் சென்று இவரை சந்தித்தோம். அவருக்கு நான் வர்றதெல்லாம் தெரியவே தெரியாது. என்னை பார்த்து நான் அதிசயப்பட்டார். நம்ம ஊருக்காரர், நம்ம சொந்தக்காரர், நம்ம இடத்துக்காரர் நம்ம கிட்ட வந்து ஒரு விழாவிலே நிற்கும் போது கிடைக்க.
என்னுடைய நாலு வயது பெயர்த்தி அவளுக்கு போய் அமெரிக்காவில் இருக்கிறா. அவளுக்கு பெயர் வைக்கும் போது என்ன பெயர் வச்சிருக்கிறாங்க? இயல்னு பேர் வைக்கிறாங்க அமெரிக்காவில். நேற்று சொல்றாங்க கிட்ட, அப்பா தமிழ் பள்ளியில போட்டு வந்தேன், தமிழ் ஸ்கூல்னு கூட சொல்லல, தமிழ் பள்ளியில போட்டிருக்கிறேன். கேட்டா அந்த நாங்க அங்க இருக்கும்போது குறள் சொன்னோம், அஞ்சு குறள் அந்த புள்ள சொல்லுது, மடமடன்னு சொல்லுது. அங்க எல்லாமே நம்ம பாக்குறோம். தமிழ் பள்ளி இருக்குது, தமிழ் பள்ளியில ஆர்வலர்கள் போறாங்க. எவ்வளவு சிரமப்பட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாதுங்க. பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் மயிலுந்துல போய் படிச்சுட்டு வர்றாங்க. முயற்சி எடுக்கணும் இல்லைங்களா? ஏன் தமிழ் சாகும்னு சொல்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கங்க, எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது, அந்த பள்ளிக்கூடத்துல தமிழ்ல பேசினா ஃபைனு இருக்குதா இல்லைங்களா? இப்படி எல்லாம் இருக்கும்போது தமிழ் எப்படி வளரும்? வீட்டுக்குள்ள பேசினா எப்படி பேச முடியும்? அதனால என்னன்னா உங்களுடைய ஆதங்கம் புரியுது எனக்கு. இதை பார்த்தோன்னே பிபி நூத்தி எண்பதுக்கு போயிரு எனக்கு. உண்மையா சொல்றேன் நான், அவ்வளவு கொதிப்பு. நான்
நானும் கவனித்துக் கொண்டு வருகிறேன். இந்த பொங்கல் விழாவில் பெண்கள் வாசலில் கோலம் போது ஹேப்பி பொங்கல் என்று ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள். தயவு செய்து தலைவர்களிடம் முறையீடு செய்துள்ளேன். தயவு செய்து இந்த பதினெட்டு வார்டு உறுப்பினர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை போல் விட்டு ஒவ்வொரு வாசலையும் பார்த்து தமிழில் போட சொல்லுங்கள். இனிய பொங்கல் வாழ்த்தென்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தலைவர் சார்பில் அதுக்கு நான் விடை சொல்லலான் இருக்கேன். முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் பொங்கல் விழா, சூலூர் பொங்கல் விழா இப்ப நடக்கிற மாதிரில ஆரம்ப காலத்துல நானும் ஐயா தங்கவேல ஐயா அவர்களும் ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்தோம். எவ்வளவு சிரமத்துக்கு இடையில அந்த பொங்கல் விழா, ஏன்னா வீட்டு சமையலாக இருந்தது அது. இது இப்போ ஊர் சமையல் ஆயிடுச்சு. சமைக்கிறதுங்கிறது பெரிய சிக்கல். எவ்வளவு உப்பு போடணும், எவ்வளவு காரம் போடணும்னு தெரியாம நாங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பொங்கல் விழா நீங்க வீதி வீதியாக கோலம் போடுங்க, வார்டு வார்டாக கோலம் போடுங்க, நாங்கள் அணி அணியாக பிரிஞ்சு வந்து நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு அணியமாக இருக்கிறோம் அப்படின்னு அங்கேயே மார்க் எடுத்துட்டு வந்து போட்டு எந்த கோலம் சிறப்பாக இருக்குது எல்லாம் போட்டாங்க. எல்லாம் போட்டுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஹாப்பி பொங்கல்னு எழுதியிருந்தாங்க.
அதற்கு ஐயா வந்து கடுமையாகவே சொன்னார், எல்லாத்துக்கும் முன்னாடியுமே சொன்னார், ஆய்வு கூட்டத்தில் சொன்னார், அதெல்லாம் வேண்டாங்க, இது தமிழர் விழா, அதனால் வந்து இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு போடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சுற்றறிக்கையுமெல்லாம் நாங்கள் விட்டு நேரடியாகவே சொல்லி, நாளைக்கு நீங்கள் காலையில் கோல போட்டி நடக்குதுங்க பதிமூணாம் தேதி பாருங்க, முப்பது கோலம் இருந்துச்சுன்னா பத்து கோலம் ஹாப்பி பொங்கல் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா படித்த குழந்தைகள்லாம் ஆங்கில வழியில் படிக்குது. தமிழில் டைப் பண்ண சொன்னால் பேச சொன்னால் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி வச்சிருக்குது. V A N A K M வணக்கம். அப்புறம் அந்த குழந்தை எப்படி தமிழ் எழுதும்? அது நம்ம நம்ம குற்றம், நம்ம குழந்தைகள் குற்றம் இல்லைங்களா? அந்த குழந்தைகளை சேர்த்துறது யாரு? பெற்றோரின் குற்றம். என்ன பண்ணணும்? நாம வந்து வீட்டில் தமிழ் சொல்லி கொடுங்க. இப்ப நான் ஒன்று சொல்றேன்
ஐயா, அவர் அவர் ஆச்சரியப்பட்டார், நீங்க எங்க வந்தீங்க, இங்க இருந்து சென்னையில வந்து என்னை சந்திக்கிறீங்க, அது அழைப்புதல் இல்லாமல். இப்போ சூலூர்லயே எல்லாரும் அண்ணா அவர் பேசும்போது எவ்வளவு அழகா சொன்னார் சூலூருக்கு. நானும் பல ஊர்களை இல்லை பல நாடுகளை சுற்றிவிட்டு கடைசியாக சூலூர் செட்டிலாக வந்திருக்கேன். எனக்கு சூலூர் தான் இனிக்கும். என்னுடைய என்னுடைய தோழர்கள்லாம் இங்கே இருக்காங்க, என்னுடைய உறவினர்கள்லாம் இங்கே இருக்காங்க, நண்பர்களாம் இங்கே இருக்கார், எல்லாரும் இங்கே தான் இருக்கார்கள். என்னுடைய இறுதி காலம் இங்கே தான் இருக்கும். நான் இங்கிருந்தான் பல சேவைகளை செய்ய ஆசைப்படுகிறேன். அந்த புத்தகத்திலே சூலூர் எஸ் கே ராஜேந்திரகுமார் என்று தான் எழுதியிருக்கிறேன், ராஜேந்திரகுமார் என்று எழுதவில்லை. என்னால் சூலூர் என்பது உலகமலேயே தெரிய வேண்டும் என்ற ஒரு ஆசையினாலே நான் செய்திருக்கேன். அது என்னுடைய முயற்சி. பல இடங்களில் பல இசை பெரியர்கள், திரை திரைப்பட சம்பந்தப்பட்டவர் அத்தனை பேரும் எனது புத்தகத்தை வாங்கியிருக்கார்கள். அனைவருக்கும் அந்த புத்தகம் மிகவும் இனிமையாக இருந்துதான் என்றுதான் எனக்கு வந்து ஒரு விமர்சனம் வந்திருக்கிறது. ஸோ எனது புத்தகத்துக்கு பற்றி எனக்கு கவலை இல்லை, அதற்கு முன்னால் அமைந்திருக்கின்ற சூலூரை பற்றி தான் எனக்கு கவலை உண்டு. எப்போதும் சூலூர் பெரிய ஊர், ஒரு அற்புதமான ஊர். நான் பல நாடுகளை பார்த்துருக்கேன், பல விதமான மக்களை சந்திச்சிருக்கேன். சிலோன்காரெல்லாம் வந்து சிங்கப்பூர்ல இருந்து எப்படி தமிழை வளர்க்கிறாங்க பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். உண்மையான தமிழ் பேரை வைத்த மலேசிய குடிமக்களை நான் பார்த்திருக்கேன். அவங்களாம் உண்மையாகவே தமிழ் பேசுகிறாங்க. நாமெல்லாம் தமிழ் தமிழ் சொல்கிறோம், நம்மளை விட அவங்க தான் அதிகமாக படுறாங்கிறது தான் உண்மை. நாம் இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது, உண்மை. ஆனால் இன்றும் அந்த சூலூர் என்ற ஒரு பெயர் வெளியே வர வேண்டும் என்றால் இது போன்ற பல விஷயங்கள் பல நபர்கள் முன்னுக்கு வர வேண்டும். செய்வோம். அதற்கு உறுதுணையாக இவர்கள் மட்டுமல்ல நாம் எல்லோரும் இருப்போம் என்ற ஒரு முறை கரவொலி எழுப்புங்கள் தலைவர். அதுதான் வேண்டும். நன்றி, வணக்கம்.
அண்ணா, அதுதானுங்க தெரியுங்க, அதுதான் எழுதிடுறேன். அப்படி சொன்னதுக்கு ஒருத்தர் எழுதுறான் பாருங்க, என்ஏஎல்விஏ என்ஏ கேஏஎம் நல்வணக்கம்னு ஆங்கிலத்தில் எழுதிட்டான். ஏனுங்க படிச்சு பாருங்க எப்படி இருக்குது, அது ஆங்கிலத்தில் தான் இருக்குது எழுத்து, உச்சரிப்பு தமிழ்ல இருக்குது. அதனால இது அவங்கவங்க திருந்தணும். உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்று மன்னவன் மூலமாக நாளைக்கு காலையில் நாங்கள் அங்கே இருப்போம். எல்லா கோலத்தையும் போடுங்க. எழுதும்போது தமிழில் மட்டும் உங்களுக்கு வரலின்னா வணக்கம்னாவது எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறோம். நன்றி.
அடுத்தது யாருக்கு போடுறீங்க?
அவர்கள் இதோ.
அங்க போக கூடாது, இப்படி வாங்க.
ஸ்ரீலக்ஷியா, கமலிகா, சண்முகலட்சுமி. யார்? Thanks thanks சொன்னியா? வேற யார் வாங்க? இவ்வளவு இவ்வளவு பாத்தியா? அப்படியே இன்னும் யாராவது இருக்கீங்களா? ஒன்றும் தெரியல, இருக்கலா? சிசிலா, அர்ஜுன் கிளம்பிட்டாங்க. நன்றி, அனைவருக்கும் நன்றி. இன்னும் பாட வேண்டிய சிவகுமார் பாடல. கிளம்ப.
ஆசையோடு அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கின்றேன்.
அமுதராகம் இசைப்பள்ளியில் பயிலும் குழந்தைகள் தயவு செய்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கும் இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. இப்ப அமுதராகம் செந்தில் அவருக்கு டி எம் எஸ் ரோகிணிக்குமார் அவர்கள் சிறப்பு செய்தார். மகிழ்ச்சி. அபிநயா, அபிநயா வாங்க மேல வா. வணக்கம். வாங்க. சிவகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அபிநய பாரதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிவகுமார் வாங்க.
சர்வஜித், அதான் சர்வஜித் வாப்பா.
இருங்க, இப்போவே ஆன் பண்ணாதீங்க.